இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனிமையோட பேர் Barakamon. இந்த அனிமையோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ செஞ்ச ஒரு தப்புனால ஹீரோ ஒரு அப்பா அவனை கொஞ்ச நாள் நீ கிராமத்தில் தான் தங்குவோன்னு கிராமத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. வாழ்நாள் முழுக்க சிட்டியில் வாழ்ந்த ஒரு பையன் கிராமத்துக்கு போய் வாழ்கிறான். அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுச்சு அப்படிங்கிறத பயங்கர கலர்ஃபுல்லாகவும் ஃபீல்குட்டாகவும் இந்த கதையில் சொல்லியிருக்காங்க.
எபிசோடோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவான ஹாண்டா பயங்கர சந்தோஷமாக காலிகிராஃபி பண்ணிகிட்டு இருக்கிறான். இதுக்கு முன்னால் நடந்த காம்படிஷனில்
அங்கே ஒரு ஜட்ஜு ஹீரோவோட ஆர்ட்டை பார்த்து, இதில் ஒரு ஃபீலிங்ஸே இல்லை, இது ரோபோ வரைஞ்ச மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற எழுத்தெல்லாம் பயங்கர லெத்தார்ஜிக்காக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ஹீரோ பயங்கர கோவத்தில் ஓடி போய் மூஞ்சிலேயே குத்திடுறான். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஆர்ட்டில் என்ன குறை இருக்குன்னு சொல்லி செருப்பெல்லாம் எடுத்து தலையில் அடிக்கிறான். ஹீரோ ஜட்ஜ் அடித்தனால அவனோட கிராமத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அந்த கிராமத்துக்கு போன ஹீரோ அந்த இடத்துல யாருமே இல்லாத பார்த்து சாக்காரான். கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அந்த இடத்துல வந்த டிராக்டரில் லிஃப்ட்டு கேட்டு ஏறி போகிறான். அந்த டிராக்டர் ஓட்டிகிட்டு இருந்த பெரியவரோ அவங்க பேட்டியை பற்றி சொல்லிக்கிட்டு வர்றாரு. அவங்க பேட்டிக்கு இந்த கடல் ரொம்ப பிடிக்கும்னு நீயும் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஹீரோ அந்த கடலை பார்த்து, கடல் தானே, அதில் பெருசாக எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லையே அப்படிங்கிறாரு. அது போக போக உனக்கே புரியும்பான்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் போயிடுறாரு. ஹீரோ அவரோட வீடு தேடி கண்டுபிடிச்சி போனோன்னு அந்த இடத்துல ஷிப்பிங் பண்ணுறவர் அவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் ஹீரோ பொருட்கள் உள்ளே கொண்டு போய் வைக்க மாட்டீங்களான்னு கேட்டோடனே, இல்லை சார், நாங்கள் ஷிப்பிங் சர்வீஸ் மட்டும் தான் சார் பண்ணுவோன்ட்டு அவர் போயிடுறாரு. அவர் போனோடனே பின்னால் ஹீரோவோட பேர் சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு. அவரை பார்த்து ஹீரோ, நீங்கள் தான் இந்த ஊரோட மேயரானு கேட்டோடனே, இல்லை சார், இந்த ஊரில் என்னை மேயர்னு கூப்பிட மாட்டாங்க, வில்லேஜ் சீஃப்னு தான் கூப்பிடுவாங்கன்னு அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் டேக்ஸி வசதிகள் எதுவும் இல்லை, உங்களுக்கு எங்கேயோ ஷாப்பிங் பண்ண போகணுன்னா என்னோடய கார் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறாரு. மேயர் கதவை திறந்து ஹீரோவை உள்ளே கூட்டிகிட்டு போவார். உள்ளே போன ஹீரோவுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேர் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரியே நிறைய பொருட்கள் இருக்கும். அதை பார்த்து மேயர்கிட்ட கேட்டோன்னே மேயர் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை சார்னு சொல்லி பொய் சொல்லிடுவார். உள்ளே போய் பார்க்குறப்ப எல்லா பொருளும் ஹீரோவுக்கு வித்தியாசமாக தெரியும். ஏன்னா அவர் டவுன்லேருந்து வந்தனால வில்லேஜில் இருக்கிற பொருளை அவருக்கு ரொம்ப புதுசாக இருக்கிறனால அப்படி தெரியும் அவருக்கு. அங்கேருந்து ஒரு ட்ராவை ஹீரோ சந்தேகப்பட்டு திறக்கும்போது அங்கேருந்து ஒரு குட்டி பொண்ணு நீ என்னை கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு வெளியே வரும். அந்த பொண்ணை பார்த்து ஹீரோ பயந்துருவார். பயந்துட்டு இந்த வில்லேஜ் சீஃப்ட்ட என்ன சார் இது அப்படின்னு கேட்டோடனே, மன்னிச்சிடுங்க சார், உங்கள்கிட்ட சொல்ல மறைச்சிட்டேன், இங்கே இருக்கிற குட்டி குழந்தைங்களோட சீக்ரெட் மேஸ் சார் இந்த வீடு அப்படின்னு சொன்னோடனே அந்த குட்டி பொண்ணு வந்துட்டு இந்த பையனை கண்டுபிடிச்சிட்டா மேயர் அப்படின்னு சொல்லும். ஆனால் அந்த மேயர் வந்து இவர் அப்படி சொல்லக்கூடாதுமா, அவர் வந்து பெரிய கேலிகிராஃபி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த பொண்ணு கேலிகிராஃபின்னு என்னன்னு தெரியாது, அதனால கவுபாயின்னு நினச்சிக்கோ, இந்த பையன் கவுபாயா சார்ன்னு சொல்லும். அந்த பொண்ணு சொல்கிறத கேட்டு ஹீரோ வெளியே அந்த பொண்ணை உருட்டி விட்டுருவார். வில்லேஜ் சீஃபையும் வெளியே தள்ளி விட்டு அவர் எல்லா பொருட்களையும் எடுத்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஆனால் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். அதை வந்து ஹீரோ கவனிச்சிருக்க மாட்டார்.
கரெக்டாக ஹீரோ ப்ரஷ் எடுத்து வச்சு எழுதலாம்னு உட்காரும்போது அந்த பொண்ணு கை மேலே வந்து படுத்துட்டு நானும் இதே மாதிரியே எழுதுவேன்னு சொல்லும். அதை கேட்ட உடனே ஹீரோ அந்த பொண்ணை மறுபடியும் வெளியே உருட்டி விட்டுருவார். உருட்டி விட்டு மறுபடியும் எழுத ஆரம்பிக்கலாம்னு உட்காரும்போது காம்படிஷனில் நடந்த விஷயங்கள்லாம் அவருக்கு நினைவில் வரும். அதனால் வந்து அவரால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி எழுத முடியாது. ஏதோ வெளியே சத்தம் கேட்குதுன்னு நினச்சி வெளியே போய் பார்ப்பார். அப்போ அந்த பொண்ணு மேயர் உட்காந்துட்டு விளையாண்டுருப்பாங்க. அந்த பொண்ணு மேயர்கிட்ட என்னோடய விரலை சாப்பிட்றீங்களா அப்படின்ட்டு சிப்ஸ் எல்லாம் கையில் வச்சுட்டு விளையாண்டுருக்கும். நம்ம ஹீரோவை பார்த்தோன்னே அந்த பொண்ணு நீங்களும் என்னோடய விரலை சாப்பிட்றீங்களான்னு கையை காமிக்கும். காமிச்சாருன்னா அந்த பொண்ணு மேயர் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வெளியே உருட்டிட்டுருவார் ஹீரோ. கதவை சாத்திட்டு நின்று யோசிப்பான், இனிமேலாவது நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி எழுதணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா இவன் வர்றதுக்கு முன்னாலேயே அந்த பொண்ணு உள்ளே போய் நின்றுட்டு அவனோட ப்ரஷ்ஷையில வச்சு விளையாண்டுருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ ஓடி போயிட்டு அந்த ப்ரஷ்ஷையெல்லாம் பிடுங்கிட்டு, இது ஒன்றும் உன்னோட விளையாட்டு பொருள் கிடையாது, இது என்னோடய டூல்ஸு, புரியுதா அப்படின்னு கேட்டோடனே சரி பையா அப்படின்னு சொல்லுவான். இனிமேல் என்னை பையான்னு கூப்பிடாத கொட்டோஷி நாரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு ஆச்சரியமாக போயிடும். என்னோடய பேர் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்பான். கேட்ட உடனே எனக்கும் உன்னோட பேர் தெரியும் அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப நேரமாக யோசிப்பா ஹீரோவோட பேரை. அவள் யோசிக்கிறதை பார்த்து ஹீரோவை அவனோட பேரை வந்து காலிகிராஃபியில் வந்து வரைஞ்சி அப்படியே காமிப்பான். காமிச்சோடனே அந்த பொண்ணு அமைதியாக கொண்டு அதை பார்த்துட்டு இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சோடனே அந்த பொண்ணு இருந்துட்டு இது எங்கள் டீச்சர் எழுதுன மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அந்த காம்படிஷன் நடந்ததெல்லாம் நம்ம ஹீரோவுக்கு ஞாபகம் வந்துடும். அதனால அந்த பேப்பரை கசக்கி அந்த பொண்ணோட மூஞ்சிலே தூக்கி வீசிட்டு வந்துடுவான்.
ஹீரோ தனியாக வந்து இந்த பொண்ணுட்டு நம்ம அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிச்சு பார்ப்பான். அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கை காமிப்பாங்க. ஹீரோ அந்த ஜட்ஜை அடிச்சக்கப்புறம் அவனும் அவனோட மேனேஜரும் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஹீரோ இருந்துட்டு நான் ஒரு வில்லேஜுக்கு போய் தங்க போகிறேன், எங்கள் அப்பா நான் வில்லேஜுக்கு போக சொல்லிட்டாரு, நான் என்னோடய மைண்டை கூல் பண்ணிக்கிறதுக்காக அங்கே போக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மேனேஜர் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிருவார். நீ இவ்வளோ பண்ணுற கம்முன்னு அவரை ஜட்ஜுக்கிட்ட சாரி கேட்டிங்கன்னா இவ்வளோ பிரச்சனையும் வராது, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்ல அப்படின்னு கேட்டதுக்கு ஹீரோ வந்துட்டு அவன் என்னோடய ஆர்ட்டை பற்றி தப்பாக பேசியிருக்கிறான், நான் அவன்கிட்ட எப்படி சாரி கேட்குறது அப்படின்னு சொல்லுவான். ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சோடனே ஹீரோ பாட்டு பாடிட்டு இருப்பா, ஃபண்டமெண்டல் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு. அந்த பாட்டு பாடிட்டு இருக்கும்போது நாரும் அதை கேட்டு என்ன பாட்டுன்னு சொல்லி ஹீரோவை கலாய்ச்சிட்டு இருப்பா. கலாய்ச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அவன்கிட்ட என்னென்னா சாரியெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே நாரு வந்து அவனோட காலிகிராஃபியை வந்து அப்படியே பார்த்து காப்பி பண்ணிட்டு வந்திருப்பான். அதை ஹீரோட்ட காமிப்பான். ஹீரோ அதை பார்த்துட்டு இருக்கும்போது நாரு வந்துட்டு என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக பேசலை அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு நீ என்னை மன்னிச்சிருவா தானே அப்படின்னு கேட்டோடனே ஹீரோ வந்து நான் உன்னை மன்னிச்சிட்டேன் சொல்லிட்டு சாரி கேட்பா. அவன் சாரி கேட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் சுற்ற ஆரம்பிப்பாங்க. நாரு வரைஞ்ச காலிகிராஃபியை வந்து ஹீரோ பார்த்துட்டு வந்துட்டு இருப்பான். நாருகிட்ட நீ ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்கேன்னு சொன்னோடனே நாரு வந்துட்டு என்னோடய டெக்ஸ்ட் புக்கில் வந்த மாதிரி தான் இருக்குது, ஈஸியாக வரைஞ்சிட்டேன்னு சொன்னோடனே ஹீரோவுக்கு கோவம் வந்துடும். பிடிச்சி தண்ணியில் தள்ளி விட்டுருவான். தண்ணியில் தள்ளி விட்டோடனே நாரு ஏன் தள்ளி விட்டேன்னு என்னென்னா தெரியாமல் அவ்வளோ தள்ளி விட்டேன்னு சொல்லிடுவான். அப்புறம் நாரு ஏறுற மாதிரி ஏறிட்டு மறுபடியும் ஹீரோவையும் உள்ளே தள்ளி விட்டுருவான். ஹீரோ நீச்சல் அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். அதை பார்த்துட்டு நாரு இருந்துட்டு காலரை வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு டீஷர்ட்டை மேலே தூக்கி அதுக்குள்ளே காற்றை நிரப்பிட்டு நீச்சல் அடித்தா ஈஸியாக வெளியே வந்துடலாம் அப்படின்னு ஈஸியான ட்ரிக் ஒன்று சொல்லி தருவாள். அதை வச்சு ஹீரோவும் நாரோவும் ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. நாரு வந்து நான் அருமையான ஒரு சன்செட்டை காமிக்கிறேன், வாங்க சென்சே போகலான்னு ஹீரோவை கூட்டிகிட்டு போவான். ஹீரோவை கூட்டிகிட்டு போய் பெரிய வால் முன்னால் நிறுத்திட்டு இந்த இடத்துல இருக்கிற கவரை பிடிச்சி தான் மேலே ஏறணும், மேலே ஏறினா அருமையான சன்செட் இருக்குன்னு சொல்லி நாரும் ஈஸியாக மேலே ஏறிடுவான். மேலே ஏறிட்டு ஹீரோவையும் ஏறி வர சொல்லுவான். ஹீரோ வந்து யோசிச்சு பார்ப்பான், இது ஸ்ட்ராங்காக இருக்குமா இல்லையான்னு. யோசிச்சு பார்த்துட்டு மேலே அவனும் ஏறி போவான். மேலே ஏறி போனால் அருமையான சன்செட்டை பார்ப்பாங்க. சன்செட்டை பார்த்து திரும்பி வருவாங்க. சன்செட்டை பார்த்து வர வழியில் நம்ம ஹாருவோட தாத்தாவை பார்க்குறாங்க. அந்த தாத்தா வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோவுக்கு ஃபஸ்ட் சீனில் லிஃப்ட்டு கொடுத்த தாத்தா தான். அந்த தாத்தா கொஞ்சம் சீக்கிரம் கீழே வாங்க, உங்களோட ஷிஃப்டிங்க்கு நாங்கள் உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துருப்பார். ஹீரோ கிட்ட வந்து எல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க உங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஹாருவை கூப்பிடுவோம். பின்னாலிருந்து ரெண்டு பேரும் ஹீரோ கிட்ட பேசிட்டு நடந்து வர்றாங்க. அதில் ஒரு குட்டி பொண்ணு இருக்கான். அந்த பொண்ணு வந்து நம்ம நாருவோட ஒரு ஃப்ரெண்டு. ஹீரோ அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட நைஸ் டு மீட் you சொன்னதுக்கு அந்த பொண்ணு அழுவ ஆரம்பிச்சிடும். சரி, அந்த பொண்ணுக்கிட்ட ஹீரோ சாரி கேட்கவும் அந்த பொண்ணு அதிகமாக அழ ஆரம்பிச்சிடும். ஏன்னு கேட்டால் அந்த பொண்ணு சந்தோஷமாக இருந்தாலும் அழுவதான் செய்யுமாமா. சரின்னு அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே ஹீரோவோட வீட்டுக்கு போய் ஷிஃப்டிங் உதவி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் ஃபஸ்ட் சீனில் காட்டின சீனை காட்டுறாங்க. ஹீரோ பயங்கர சந்தோஷமாக காலிகிராஃபி பண்ணுறான். காலிகிராஃபி பண்ணிவிட்டு மேனேஜருக்கு கால் பண்ணி எனக்கு இந்த ஊர் செட் ஆயிருச்சு, நான் இந்த ஊரில் தான் கொஞ்ச நாள் தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜுக்கிட்ட சாரி கேட்டேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லுவான். மேனேஜருன்ட்டு நீயே கேட்டுக்கலாமே அப்படின்னு சொன்னதுக்கு என்னால் கேட்க முடியாது, நீயே கேட்டுரு, எனக்கு இந்த ஊர் செட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவான். இதோட இந்த எபிசோட் முடியும்.